இந்த திராவிட இயக்கத்துக்கு சாமி இல்லைன்ற இயக்கத்துக்கு புத்தியில செருப்பால் அடிக்கிற மாதிரி முருக பக்த மாநாடு வரவேற்கிறேன்.
இல்ல, இது ஒரு அரசியல் மாநாடு மாதிரி சொல்றாங்க இல்லையா, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து தமிழ் மாநாடுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அவர் வந்து தமிழ் கடவுள்.
ஒரு 10 நாளாவே பார்த்தா சேகர் பாபுக்கு தூக்கத்திலே சரி எழுந்தாலும் முருக பக்தர்கள் மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடுன்னு.
அவர் வந்து ஆக்சுவலாக அறநிலையத்துறையை சேர்ந்த அமைச்சராக இருக்கக்கூடிய அவர் முதல்ல கோயில் எத்தனை கோயிலுக்குன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை.
சாமி கும்பிட்றவங்களாம் சங்கின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா அதுல வந்து முதல்வருடைய மனைவியும் சங்கியா இருப்பாங்க. ஏன்னா அவங்களும் சாமி கும்பிட்றாங்க.
அசிங்கமான பொம்மைகள் வச்சிருந்தாதான் இந்து கோயில் அப்படின்ற மாதிரி கருத்து சொல்லியிருந்தாரு.
5 லட்சம் பேர் இல்லை 10 லட்சம் பேர் கூடுவாங்க அன்னைக்கு. அதே திருமாவளவன் என்ன சொல்றாருன்றதை அன்னைக்கு நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
3 வாயில்கள் அமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி. அந்த 3 வாயில்களும் கோவில் மாதிரியான ஒரு தோற்றம் இருக்கு.
கந்த சஷ்டி கவசம் 5 லட்சம் பேர் ஒன்றிணைந்து அதை போற்ற போகிறாங்க.
Swadeshi Tamil நேயர்களுக்கு வணக்கம். வர ஜூன் 22ஆம் தேதி மதுரையில வந்து முருகர் மாநாடு நடக்க இருக்கு. இதை பத்தி நம்ம பப்ளிக் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முருக பக்தர் மாநாடு நடக்க போகுது இல்லையா ஜூன் 22, இதை பத்தி கேள்விப்பட்டீங்களா? நீங்க கலந்துப்பீங்களா?
கேள்விப்பட்டிருக்கேங்க, கலந்துக்குவேன் கண்டிப்பாக, குடும்பத்தோட போய்.
கேள்விப்பட்டேன், ஆனால் எப்போன்றது இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரியும். 22ஆம் தேதி கண்டிப்பாக நாங்கள் போவோம்.
இந்த திராவிட இயக்கத்துக்கு சாமி இல்லைன்ற இயக்கத்துக்கு புத்தியில் செருப்பால் அடிக்கிற மாதிரி அன்னையர் முன்னணி சார்பாகவும் இந்து முன்னணி சார்பாகவும் முருக பக்த மாநாடு வரவேற்கிறேன்.
இந்த மாநாட்டில் நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க?
முருக பக்தர்களோட ஒற்றுமையை காட்டுறது தான் முக்கியமான நோக்கமாக இருக்குது. அது நிறைவேறணும், அவ்வளோதான்.
இந்த மாநாட்டு மூலமாக முருகர் பக்தர்கள் ஒன்றாக சேருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே செந்திமலையில் நடந்திருக்கு, திருப்பரங்குன்றத்தில் நடந்திருக்கு. இது அதை விட மிகப்பெரிய மாநாடாக இருக்கும்.
இல்ல, இது ஒரு அரசியல் மாநாடு மாதிரி சொல்றாங்க இல்லையா, நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது வந்து தமிழ் மாநாடுன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா அவர் வந்து தமிழ் கடவுள்.
அது அரசியல்வாதிகளுக்கு தான் அது அரசியல் மாநாடு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆன்மீகவாதிகள், தமிழர்கள், ஹிந்துக்கள் எல்லாமே இது ஒரு முருகபக்த மாநாடாக தான் நினைக்கிறாங்க.
எப்போவுமே நாத்திகர்கள் வந்து இதுக்கு அரசியல் சாயம் பூசுறது வழக்கமான ஒன்று, இது புதுசு இல்லை.
இது அரசியல் மாநாடு கிடையாது, முழுக்க முழுக்க இந்துக்களுக்காக நடத்தக்கூடிய முருகர் பக்தர் மாநாடு இது. அதனால் இது நார்த்தில் நடத்துகிறாங்க முருகர் பக்தர் மாநாடு, இதில் நடத்துகிறாங்கலாம் சொல்லக்கூடாது.
எல்லாருமே இந்துக்கள் அத்தனை பேரும் சங்கமம் ஆகணும் தான் எல்லாருமே ஆர்வமாக நினைக்கிறாங்களே தவிர அரசியல் சார்ந்து யாரும் ஒருத்தரும் நினைக்கிறது இல்லை. ஆனால் சில பேர் தான் அதை வந்து அரசியல் மாநாடாக ஆக்கிட்டு இருக்காங்க.
கடந்த ஒரு 25 நாட்களாகவே பார்த்தீங்கன்னா Dravida Munnetra Kazhagam ஆகட்டும், அதோடைய கூட்டணி கட்சிகளாகட்டும், இந்த மாநாடை பற்றி தான் அதிகமாக பேசிட்டு இருக்காங்க.
இதை வந்து திருமாவளவன் அவர்கள் விமர்சிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்தாலே முருகரை கையில எடுத்துக்கிறாங்க, நார்த்ல வந்து ராமரை கையில எடுக்கிறாங்க, இந்த மாதிரியான விமர்சனங்கள் சொல்றாங்க. இது ஒரு சங்கிகள் மாநாடு சொல்றாங்க.
திருமாவளவன் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, உயரமாக இருந்தால் அது சர்ச்சு, கூம்பு வடிவில் இருந்தால் அது வந்து மசூதி, அசிங்கமான பொம்மைகள் வச்சுருந்தாதான் அது வந்து இந்து கோயில் அப்படின்ற மாதிரி கருத்து சொல்லியிருந்தார். அவர் வந்து இதை பற்றி பேசுறதுக்கு தகுதியற்றவர்.
இது வந்து தமிழ் கடவுள் எங்கள் இந்துக்களுக்காக நடத்தக்கூடிய முருகர் பக்தர் மாநாடு மிகப்பெரிய லெவலில் நடக்கும். 5 லட்சம் பேர் இல்லை 10 லட்சம் பேர் கூடுவாங்க. அன்னைக்கு அதே திருமாவளவன் என்ன சொல்கிறாருன்றதை அன்றைக்கி நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
இப்போ கருத்து சொல்லியிருக்கவங்கலாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்து விரோத கட்சிகள்.
இப்போ தொடர்ந்து வந்து சேகர் பாபு அவர்கள் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் வந்து இதை வந்து சங்கிகள் மாநாடு இது இப்படின்னு சொல்லிட்டே இருக்காரு இல்லையா? சோ இது உங்க பார்வையில நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சேகர் பாபு அவர்களோட கருத்து?
அதாவது அது அவருடைய பார்வைக்கு அந்த மாதிரி தெரியுதா என்னன்னு தெரியல, இல்லை அவர் கூட இருக்கிறவங்க யாராவது தப்பாக சொல்லிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. ஹிந்து முன்னணி தொடர்ந்து ஆலயங்களை அரசாங்கத்துக்கிட்ட இருந்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக அதுக்கு அவருக்கு ஒரு பயமாக இருக்கிறா, அச்சமாக இருக்கா, அதனால இந்து முன்னணி இதை பண்ணுது அப்படின்றது. ஹிந்து முன்னணி எந்த ஒரு விஷயத்த பண்ணாலுமே அதுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கணும். அதனால எதையோ அவருக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
இந்து அறநிலையத்துறை அமைச்சர்னு மட்டும்தான் சொல்லிக்கிறாரு. இந்துக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுக்கறது இல்லை. கந்த சஷ்டி கவசத்தை பற்றி தப்பாக பேசினப்போ இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் நான், இந்த சமயத்து சார்பாக நீங்கள் எதுக்கு இப்படி பேசுனீங்கன்னு சொல்லி அவர் எந்த ஒரு கண்டனமும் தெரிவிக்கல, எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கல.
அவர் ஒரு அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கிறதுக்கு தகுதியற்றவர் தான் சொல்லணும். எத்தனை மாவட்டம் இருக்குன்னு அவருக்கு தெரியல. கடந்த ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 68 மாவட்டம் இருக்குன்னு ஒரு இன்டர்வியூவில் பேசுறதா கேள்விப்பட்டேன். அவர் வந்து ஆக்சுவலாக அறநிலைத்துறையை சேர்ந்த அமைச்சராக இருக்கக்கூடிய அவர் முதல்ல கோயில் எத்தனை கோயில் இருக்குன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. அப்படிங்கும்போது மாநாட்டை பற்றி அவருக்கு எந்த ஒரு இருக்கணும், மாநாட்டை பற்றி அவருக்கு என்ன தெரியுன்ற தகுதி அவருக்கு கிடையாதுங்க.
இந்து எதிர்ப்பு மாநாடு தீகா நடத்துகிற இந்து எதிர்ப்பு மாநாட்டில் போயிட்டு அவர் பேசியிருக்காரு. உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்துத்துவம் வந்து டெங்கு மலேரியா கொசு போல அதை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அதுக்கு ஒரு பக்கத்தில் நின்று கையை தான் தட்டுறாரு, எல்லாம் பண்றாரு.
ஒரு 10 நாளாகவே பார்த்தா சேகர்பாபுக்கு தூக்கத்திலே சரி எழுந்தாலும் முருக பக்தர்கள் மாநாடு முருக பக்தர்கள் மாநாடுன்னு அவங்க எம்எல்ஏவே கேட்குறாங்க போல். நாம் நடத்தின மாநாடோட இது பெருசாக நடத்திடுவாங்களா, நாம் வந்து ஆட்சியில் இருக்கோம், அதிகாரத்தில் இருக்கோம், நம்மளை விட அதிகமான கூட்டம் வந்துருமா அப்படின்னு அவர் மூக்கப்படுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதனால கூட அவர் பயத்தில் உளரலாம், இது முருக பக்தர்கள் மாநாடு கிடையாது சங்கிகள் மாநாடு அப்படின்னு. சாமி கும்பிட்றவங்களாம் சங்கின்னு அவர் சொல்கிறாரு அப்படின்னா அதில் வந்து முதல்வருடைய மனைவியும் சங்கியாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களும் சாமி கும்பிட்றாங்க, அவங்களும் கோயில் கோயிலாக போகிறாங்க. அப்போ எல்லாரையும் ஒப்பிடுறாரான்னு சேகர்பாபு சொல்லணும்.
அவர் இந்துத்துவா எதுக்குறேன்னு சொல்லிட்டு இந்துக்கள் மனதை புண்படுத்துகிற மாதிரி தான் பல நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா மத போதகராகவே செயல்படுற மாதிரி தான் எங்களுக்குலாம் தோணுது. பார்த்தீங்கன்னா பைபிள் வாசகத்தை வந்து இதில் உள்ள புகுத்த பார்க்குறாரு.
கிறிஸ்துவ சபையினர் நடத்துகிற மாநாட்டில் போயிட்டு ரெண்டு கையை தூக்கின்னு அலேலுயா அப்படின்றாரு. அலேலுயா சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர்னு சொல்றதுக்கு தகுதியற்றவர்னு நான் சொல்றேன்.
அவரை பொறுத்த வரைக்கும் எத்தனை சர்ச் இருக்குது, சர்ச்சுக்கு என்னென்ன செய்ய வேண்டிய விஷயம் சொன்னால் அவர் கண்டிப்பாக செய்வார். ஏன்னா அவர் இந்துக்களுக்கு எப்பவுமே எதிரானவர் தான் அவர். இது திராவிட மண்ணுன்னு சொல்லிட்டு தெரிகிறாரு, இது ஆன்மீக மண். இந்துக்களுக்கு ஆக்சுவலாக வந்து எந்த அளவுக்கு ஆக்சுவலாக மனதை புண்படுத்த முடியுமோ அந்த மாதிரி மனதை புண்படுத்தக்கூடிய ஒரு அமைச்சராக இருக்கிறாரு. இதுக்கெல்லாம் மக்கள் 2026 வரக்கூடிய எலெக்ஷனில் நல்ல ஒரு தீர்ப்பை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
இதுக்கு முன்னாடி இவ்வளவு கூட்டத்தை வந்து கூட்டினது இல்லை இல்லையா? சோ இப்ப இந்த மாநாட்டுல எவ்வளவு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்கறீங்க?
5 லட்சம் பேர் இலக்கு, 5 லட்சத்தை கடக்கணுன்றது முயற்சி. கண்டிப்பாக கடப்போம்னு நினைக்கிறோம்.
சமூக வலைதளங்கள் எடுத்தாலே எல்லா சேனல், எல்லா யூடியூப்லையும் கூட இன்றைக்கி முருக பக்தர்கள் மாநாடு போஸ்டர் தான் வருது, அது விளம்பரம் தான் வருது. இன்றைக்கி ஊடகமும் கூட அதை பற்றி, முருக பக்தர்கள் மாநாடை பற்றி ஊடகமும் பேச ஆரம்பிச்சிருக்கு. ஒரு இந்துத்துவா அந்த சிந்தனையும் ஆன்மீக சிந்தனையும் இன்றைக்கி தமிழகத்தில் அதிகமாக வெளியில் வந்திருக்குன்றது பாராட்டக்கூடிய விஷயம்.
எவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க இந்த மாநாட்டுல கலந்து?
கண்டிப்பாக நாங்கள் வந்து முடிஞ்ச வரையும் 22 தான் மாநாடு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக நாங்கள் வெள்ளிக்கிழமை புறப்பட்டு சனிக்கிழமை அங்கே 2 நாள் இருக்கிற மாதிரி அது என்ன செஞ்சுருக்காங்க, எப்படி பண்ணியிருக்காங்க, அந்த ஆறுபடை வீடெல்லாம் அங்கே எடுத்துன்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அந்த ஆறுபடை வீடையுமே வந்து அன்றைக்கி போனால் பார்க்க முடியாது. ஒரு நாள் முன்ன போனால் அங்கே இருக்கக்கூடிய ஆறுபடை வீடு முருகர் தரிசனம்.
3 வாயில்கள் அமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்வி. அந்த 3 வாயில்களும் கோவில் மாதிரியான ஒரு தோற்றம் இருக்குது. முழுக்க முழுக்க கோவில்கள், ஆறுபடை முருகனு, கந்தசஷ்டி கவசம், முருக பக்தர்கள்ன்றது தமிழ்நாட்டினுடைய இது ஒரு பெரிய சிறப்புன்னு கூட நாம் அதை சொல்லலாம்.
அந்த ஒன்று திரண்டு அன்னைக்கு 22ஆம் தேதி மார்னிங் ஈவினிங் 22ஆம் தேதி ஈவினிங் வந்து கந்தசஷ்டி கவசம் 5 லட்சம் பேர் ஒன்றிணைந்து அதை போற்ற போகிறாங்க. அதுக்கான ஒரு வாய்ப்பு, சீக்கிரம் போய் கலந்துக்கணுன்ற ஒரு ஆர்வத்தோடு இருக்கும். கண்டிப்பாக போய்
உங்க ஃபேமிலியில இருக்க பெண்கள், குழந்தைங்களை எல்லாம் கூட்டு போவீங்க?
எல்லாரையும் கூட்டின்னு போகிறோம். நாங்கள் ஒரு 7 மெம்பர்ஸ் அங்கே கம்பல்சரி போயிடுவோம். நீங்களும் உங்க இருக்கிறவங்க அனைவரும் மக்களோடு சேர்ந்து அவங்க குடும்பத்தோடு வந்தால் இன்னும் தரிசனம் நல்லாயிருக்கும். எல்லாரும் வரணும் வேண்டி கேட்டுக்கிறேன். முருகபக்தர் மாநாடு என்றென்றும் வாழ்க.
நன்றிங்கண்ணா, நன்றி.